அன்பிற்கினியவர்களே, நாட்டினுடைய உச்சபட்ச அதிகாரம் கொண்ட செல்வாக்கு யாருக்கு இருக்குன்னு சொன்னா ரெண்டு ரெண்டு பேருக்கு இருக்கு. ஒன்னு நீதிமன்றத்திற்கு, இன்னொன்று தேர்தல் ஆணையத்திற்கு. ஒன்னு நீதிமன்றத்திற்கு, இன்னொன்று தேன தேர்தல் ஆணையத்திற்கு. தேர்தல் ஆணையம் அவருடைய காரியத்தை நிறைவேற்றுவதிலேயே கண்ணும் கருத்துமாக குறியாக இருக்கிறார்கள். ஆனால் தேர்தல் அந்த நீதிமன்றம் இருக்கிறதே, அது என்ன செய்கிறது என்பதை பற்றி எல்லாம் நாம் யோசிக்க வேண்டிய நிலையில இருக்கிறோம். அன்பிற்கினியவர்களே, தேர்தல் ஆணையம் குறித்த பெரும்பான்மையான மக்களுடைய அரசியல் கட்சிகளுடைய அந்த ஆட்சேபனைகளை கருத்தில் கொண்டு தானாக முன்வந்து இது சம்பந்தமாக விசாரிக்க வேண்டிய நீதிமன்றம் கூட செல்வாக்கு மிக்கவர்களை பார்த்து பயப்படுகிறதோ? அன்பிற்கினியவர்களே, நீதிமன்றத்தை பேசுகிற பொழுது நாம் கொஞ்சம் கவனமாக பேச வேண்டி இருக்கிறது. பயப்படுகிறதோ என்ற சந்தேகம் மக்களுக்கு இருக்கிறது என்பதை நாம் இந்த இடத்திலே சொல்ல வேண்டி இருக்கிறது. அன்பிற்கினியவர்களே, செல்வாக்கு மிக்கவர்களை அவர்கள் தவறு செய்தால் கூட தட்டி கேட்க வேண்டிய இடத்திலே இருக்கிற அந்த நீதிமன்றம், தண்டனை வழங்க வேண்டிய அந்த நீதி நீதிமன்றம், அந்த நீதிபதிகள் ஏன் இது விஷயத்திலே மௌனம் காக்கிறார்கள் என்பதும் கூட அன்பிற்கினியவர்களே மக்களுக்கு இருக்கிற ஒரு அச்சமாக சந்தேகமாக இருக்கிறது என்பதும் நாம் இங்கே பார்க்கிற செய்தியாக இருக்கிறது. அன்பிற்கினியவர்களே.